அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் என்று நாம் நசையி கிதாபின் ஆயிரத்தி தொண்ணூற்றி மூன்று ஆயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஹதீஸினை பார்ப்போம். இதனுடைய அறிவிப்பாளர் பரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் பிரகாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவும் பொழுது சஜூத் சஜிதா செய்யும் பொழுது தன்னுடைய வயிற்றை தொடைகள் மீது வைக்க மாட்டார்கள். தொடைகள் மீது தன்னுடைய வயிற்றை வைக்க மாட்டார்கள். சிறிது இடைவேளை இருக்கும். அதே போலவே தன்னுடைய தொடைகளை விரித்து வைத்துதான் சுஜூத் செய்வார்கள். இன்ஷா அல்லாஹ் இதே போலவே நாமும் தன்னுடைய தொழுவையில் சுஜூத் செய்யும் பொழுது வயிற்றை தொடை மீது படாமல் சுஜூத் செய்வோம் இன்ஷா அல்லாஹ் தாலா. இதனை ஷேர் செய்வோம். அல்லாஹ்வோட திருப்தி அடைய இன்ஷா அல்லாஹ் தாலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.